மூக்குல புறப்பட்டு வருகிற அளவுக்கு கர்த்தர் அவனுக்கு என்ன பண்ணாராம்? இறைச்சியை கொடுத்தாராம். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு பல நிலைகளில நாம கூட நம்முடைய சுய சித்த, தேவ சித்தத்தை அறியாம சுய சித்தத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நாம ஜெபம் பண்ணிருக்கோம். அந்த சுய சித்தமான ஜெபத்திற்கு கூட அவர் ஜெபங்களை கொடுத்து தன் ஜனங்களை வழி நடத்தக்கூடியவர். ஸ்தோத்திரம் பண்ணணும். சங்கீதம் 78 சங்கீதம் 15 16 வாசித்து பாருங்க.
வனாந்தரத்திலே
வனாந்தரத்திலே
கன்மலைகளை பிளந்து
கன்மலைகளை பிளந்து
மகா ஆழங்களிலிருந்து
மகா ஆழங்களிலிருந்து
தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார்.
தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார்.
குடிக்க கொடுத்தார். கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி
கன்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி
தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி செய்தார்.
தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி கடினமான சூழ்நிலையிலும் கூட கர்த்தர் அவங்களுக்கு அற்புதங்களை செய்து நடத்தினார்.
நதி போல ஓடி வரும்படி செய்தார்.
ஹல்லேலூயா. 3 நாள் தண்ணி கிடையாது. ஜனங்கள் ஒரு மாதிரி அலையிறாங்க. வனாந்தரத்துல சாகடிக்கவா எங்களை கொண்டு வந்தீங்கன்னு கேட்கறாங்க. கவனிச்சு பாருங்க. சாப்பாடு இல்லைன்னா கூட 2-3 நாள் இருந்துருவாங்க. தண்ணி இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. இப்போ இந்த ஜனங்களுக்கு அந்த கடினமான சூழ்நிலை, அந்த இருக்கிற இடம் வனாந்தரம். அந்த வனாந்தரத்துல கண்மலையை பிளந்து நதி போல தண்ணீர் ஓடி வரும்படியாக செய்து அவர்கள் தாகத்தை தீர்த்து ஜீவனை காத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. இப்படியாப்பட்ட கடினமான சூழ்நிலைகளிலும் கூட தன் பிள்ளைகளை கைவிடாமல் காத்ததற்காக நாம் கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். Praise the Lord. Hallelujah. Hallelujah. மாத்திரம் இல்ல, ஓசியா 2:14 நீங்க பாத்தீங்கன்னா,
ஆயினும் இதோ நான் அவர்களுக்கு நயங்காட்டி
ஆயினும் இதோ நான் அவர்களுக்கு நயம் காட்டி
அவர்களை வனாந்திரத்தில் அழைத்துக் கொண்டு போய்
அதை வனாந்தரத்தில் அழைத்து கொண்டு போய்
அவர்களுடனே பட்சமாய் பேசி
பட்சமாய் பேசி நடத்தினார். வனாந்தரமான வாழ்க்கையிலையும் வனாந்தரத்துல இருக்கிறவங்க யாரும் விரும்ப மாட்டாங்க இல்லையா? நீதிமொழிகள் 19:7 என்ன அழகா இருக்கு அந்த வசனம்.
தரித்திரனை அவனுடைய சகோதரர் எல்லோரும் பகைக்கிறார்களே.
தரித்திரனை அவன் சகோதரர் எல்லாரும் பகைக்கிறார்களே.
எத்தனை அதிகமாய் அவன் சிநேகிதர் அவனுக்கு தூரமாவார்கள்.
எத்தனை அதிகமாய் அவன் சிநேகிதர் அவனுக்கு தூரமாவார்கள்.
அவர்களுடைய வார்த்தைகள்
அவர்களுடைய வார்த்தைகளை அவன் நாடுகிறான்.
அவை அவன் நாடுகிறான். அவைகளோ வெறும் வார்த்தைகளே.
அவைகளோ வெறும் வார்த்தைகள். தரித்திரனுக்கு வெறும் வார்த்தைகள் கூட கொடுக்க யாரும் ஆயத்தமா இல்லை. தரித்திரமான நிலையில இருந்தா கூட பிறந்தவன் கூட அவனை விரும்புறது கிடையாது. அல்லேலூயா. ஆனா அப்படி விரும்பப்படாத நிலையில வாழக்கூடிய ஒரு மனுஷன் வனாந்தரத்துல தேவன் அவனை சந்தித்து அந்த வனாந்தரத்துல தனியாய் அழைத்து போய் பட்சமாய் பேசி அவனை நடத்தினாராம். கவனிங்க, தேவன் அவனை நடத்தினார். பட்சமாய் பேசி, ஆறுதலான வார்த்தைகளை பேசி, அன்பான வார்த்தைகளை பேசி, அதிசயங்களை செய்யக்கூடிய வார்த்தைகளை பேசி தேவன் நம்மை நடத்தி வந்தபடியினாலே அவரை நாம் துதிக்க வேண்டும். நம்ம என்ன பண்ணணும்? ஏங்க துதிக்கணும்? என்ன செய்தார் ஆண்டவர்? எப்படி இருந்தது உங்க வாழ்க்கை? இன்னைக்கு எப்படி இருக்கு? எத்தனை போராட்டங்கள், எத்தனை நெருக்கங்கள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்ட காலத்துல இருக்கக்கூடிய நிலையில இருந்த போதிலும் கூட இதோ கடந்து வந்திருக்கிற இல்லையா? எப்படி கடந்து வந்தா? எல்லாருக்கும் ஆச்சு, பழைப்பீங்களா? நாளைக்கு இருக்குமா? என்ன நடக்குமோ தெரியாது. ஒரு பயங்கள் சூழ்ந்திருந்த காலங்கள் ஒரு பக்கம், அழிவும் நாசம் மோசங்களும் நிறைந்த வனாந்தரமான வாழ்க்கையில தேவன் நமக்கு பட்சமாய் பேசி நம்மை நடத்தி வந்ததுக்காக. வெறும் வார்த்தைகள் சொல்லுகிறது கூட, ஆறுதல் சொல்லுகிறது கூட ஆட்கள் இல்லாத இந்த காலகட்டத்துல விரும்பத்தகாத நிலையில வாழக்கூடிய ஒரு மனுஷனுக்கு தேவன் பட்சமாய் பேசுகிறாரா? அவனுக்கு ஆதரவாய் பேசுகிறாரா? அவனோடு கூட அன்பாய் பேசுகிறாரா? நான் உனக்கு இருக்கிறேன், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று தேவன் நமக்கு பேசுகிறார். தேவன் நமக்கு துணை நிற்கிறார். தேவன் துணை நின்றதுனாலதான் யார் எனக்கு எதிராளி என்று கேட்கக்கூடிய ஒரு தைரியத்தை கர்த்தர் கொடுத்தார். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் கடந்து வருகிறதற்கு ஒரு தைரியம் என்னன்னா, தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்றுதான். அவர் என் பட்சத்துல இருக்கிறார் என்ற தைரியம் தான் இம்மட்டுமாய் நம்ம கடந்து வந்திருக்கிறதுக்கு காரணம். அப்படி நடத்தின ஆண்டவரை நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட நாம் துதிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எதுக்கு ஆண்டவரை துதிக்கணும்?
பாடுங்க பாடுங்க பாடுங்க. அல்ல, தேவன் நமக்கு செய்து வந்த நன்மைகளை நம்ம நினைப்போமான கட்டாய ஆண்டவரை நம்ம துதிக்கக்கூடிய நிலையில தான் நம்ம இருக்கிறோம். கவனிச்சு பாருங்க. இன்னொரு காரணம் பாருங்க, மத்தேயு 4:1 பாத்தீங்கன்னா,
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே
ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்.
வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். சோதனைகளில் ஜெயமாய் நடத்தினதற்காக நம் தேவனை நன்றியோடு துதிக்கிறோம். எத்தனையோ சோதனைகளை தாங்கத்தக்க கிருபையை தந்தார். சோதனைகளிலே மேற்கொள்ளத்தக்க பொறுமையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். எத்தனையோ நன்மைகளான காரியத்தை நமக்கு போதித்து வழிநடத்தி வந்திருக்கிறார். தேவன் அந்த சோதனைகளிலேயும் தப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு போக்கையும் உண்டாக்கி, இந்த சோதனைகளுக்கெல்லாம் தப்பி, இந்த சோதனைகளை ஜெயம் கொண்டு, இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து இந்த புதிய வருஷத்தை நாம் சந்திப்பதற்கு நம்ம இம்மட்டுமாய் நடத்தி வந்ததற்காக நாம் தேவனை துதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு ஆக்சிடென்ட், வியாதி வரலையா, எனக்கு வந்தது இல்லையா, ஆக்சிடென்ட் மாதிரி ரெண்டு ஆபரேஷன் கடந்து வருவேனா தெரியாது, என்ன நடக்குமோ தெரியாது, என்ன சம்பவிக்குமோ தெரியாது. ஆனால் கடந்து வருகிறதுக்கு தேவன் கிருபை பாராட்டினார். ஹல்லேலூயா. நான் சொல்லுவேன், நான் இருப்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் கர்த்தருடைய கிருபைதான். ஹல்லேலூயா. அந்த கிருபை தாங்குனதுனால, அந்த கிருபை என் பலவீனத்துல பலனா இருந்ததுனால, அந்த கிருபை எனக்கு ஜீவனா இருந்ததுனால, எவ்வளவு சோதனைகள் மத்தியிலையும் அதை கடந்து வருகிறதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தண்ணீரை கடக்கும் போது நான் கூட இருப்பேன்னு சொன்னாரு. ஆறுகளை கடக்கும் போது நான் உன் மேல உன் கூட இருப்பேன், உன் மேல புரண்டுவது இல்லைன்னு சொன்னாரு. அக்கினி ஜுவாலை உன் மேல என்ன பண்ணாது, ஒரு பாதிப்பு உண்டாக்காதுன்னு சொன்னாரு. கர்த்தர் எல்லா நிலைகளிலும் கூட இருந்து நம்மை வழி நடத்தி வந்தாரே. யோசனை பண்ணி பாரு, எவ்வளவு தடுமாற்றம், எவ்வளவு பிரச்சனை, ஆண்டவரை விட்டு ஓடி போகக்கூடிய நிலைகள் எவ்வளவு காரியங்கள் வந்தது. ஆனாலும் கர்த்தர் தன்னை தாங்கி நடத்தினார், பட்சமா பேசினாரு, சோதனைகளில் ஜெயிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினாரு. இந்த ஜெயம் கொடுத்த தேவனுக்கு நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு கூட அதிகமாய் நாம் கர்த்தரை துதிக்கணும். புதிய வருஷத்தை சந்திக்க போறோம். புதிய வருஷத்தை என்ன இருக்கு நமக்கு தெரியாது, என்ன இருக்கு நமக்கு. ஆனா தேவனுக்கு எல்லாம் தெரியும். அவர் தான் நம்மளை நடத்தும்படியாக நம்ம கேட்க போறோம். புதிய வருஷம் இந்த 2024 நடத்தி இம்மட்டும் நடத்திட்டாரு. அப்போ அவருடைய கிருபையால நம்ம கடந்து வந்திருக்கிறோம். எவ்வளவு சோதனைகளை நம்ம மேற்கொண்டு இருக்கிறோம், எவ்வளவு பிரச்சனைகளை மேற்கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை நமக்கு வந்துருச்சு. தேவனுடைய வார்த்தையை கேட்டு நடந்ததுனால எவ்வளவு பெரு வெள்ளம் வந்த போதிலும், பெருமழை வந்த போதிலும், பெருங்காற்று அடித்த போதிலும் கூட இன்னைக்கு தப்பி மீண்டு இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இடிந்து போன நிலையில காணப்படாம அதற்கெல்லாம் தப்பி கர்த்தர் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி வழி நடத்தின ஆண்டவருக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு நம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி நம்ம துதிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாத்திராகமம் 13:20 பார்த்தீங்கன்னா,
அவர்கள் சுக்கோத்திலிருந்து பிரயாணப்பட்டு வனாந்திரத்தின் ஓரமாய் ஏத்தாமிலே பாளையமிறங்கினார்கள். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு
இரவும் பகலும் வழி நடத்தும்படிக்கு
கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும்,
பகலிலே மேக ஸ்தம்பத்திலும்
இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும்
அவர்களுக்கு முன் சென்றார்.
அவர்களுக்கு முன் சென்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கவனிச்சு பாருங்க, இருளான வனாந்தரத்துல அக்கினி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக அவர் இருந்து வெளிச்சம் தந்து கர்த்தர் நம்மை நடத்தினார். அல்லேலூயா. எத்தனையோ நிலைகளிலே வெளிச்சம் இழந்து போன நிலை நம்முடைய வாழ்க்கையில இருந்திருக்கு. ஒன்னும் புரியாத ஒரு இருள் நம்மை சூழ்ந்த நிலைலாம் நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கு. ஆனா தேவன் நமக்கு யாரா இருந்திருக்கிறார்னா அக்கினி ஸ்தம்பமாக இருந்திருக்கிறார், மேக ஸ்தம்பமாக, எவ்வளவு வேதனைகளை குளிர் நிழலாக தேவன் இருந்து நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இப்படி நடத்தி வந்த ஆண்டவருக்கு நாம் நன்றியுள்ள இருதயத்திற்குரிய நம் ஆண்டவருக்கு நாம் சொல்லணும். மாத்திரமல்ல, ஏசாயா 55:11 பாத்தீங்கன்னா,
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி
மகா வறட்சியான காலங்களில்
மகா வறட்சியான காலங்களில் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார்.
உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிதமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும்
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும்
வற்றாத நீரூற்று போலவும் இருப்பாய்.
நீரூற்றை போலவும் இருப்பாய்.
இருப்பாய்.
நித்தமும் நடத்தினார். எப்படிங்க நடத்தினாரு?
நித்தமும் நடத்தினார்.
ஒவ்வொரு நாளும் அவர் என்ன பண்ணாரு? அவனை நடத்தினார். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? நாங்க ஒவ்வொரு மாசமும் இந்த வாக்குத்தத்த ஆராதனையில நாங்க இதை ஒப்பு கொடுப்போம். எரேமியா 10:23 வசனத்தை நாங்க சொல்லாத மாசமே கிடையாது, சொல்லாத நாளும் கிடையாது. அதை வாசிச்சு பாருங்க.
கர்த்தாவே, மனுஷனுடைய வழி அவனால் ஆகுறதில்லவென்றும்,
கர்த்தாவே, மனுஷனுடைய வழி அவனாலே ஆகிறது அல்லவென்றும், தன் நடைகளை நடத்துவது நடத்துகிறவனாலே ஆகிறது அல்ல என்றும் அறிவே.
தன் நடைகளை நடத்துவது நடக்கிறவனாலே ஆகுறதில்லவென்றும் அறிவேன்.
எங்களை நடத்திக்க எங்களால முடியாத ஆண்டவரே. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாரம் இருக்குது. புலம்பல் 5:5 சொல்லப்பட்டபடி பாரம் சுமந்து எங்க கழுத்து நோவுது. எங்களால எங்களை நடத்திக்க முடியல ஆண்டவரே, தடுமாற்றமா இருக்கு. வழியற்ற நிலையில நாங்கள் தவறி கொண்டிருக்கிறோம். எங்களை நடத்துங்க, எங்களை நீங்க தான் நடத்தணும் என்று சொல்லி அவர் கரத்துல ஒப்பு கொடுத்து வந்தோம். இந்த வருடத்தின் கடைசி நாளில கர்த்தர் நடத்தி கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரையிலும் காத்துக்கொள்ள அவர் வல்லவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எதை ஒப்பு கொடுத்தோம்? ஒவ்வொரு மாசமா நம்மள அவருக்கு ஒப்பு கொடுத்தோம், நடத்தும்படியாக ஒப்பு கொடுத்தோம். பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கு, பலவீனங்கள் இருக்கு, தேவைகள் இருக்கு, பல விதமான பிரச்சனைகள் மத்தியில துரோகங்கள் இருக்கு, நன்றி கெட்ட நிலைகளில செயல்படக்கூடிய ஏராளமான காரியங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியாப்பட்ட நிலைகளில யாரால நம்மளை நடத்த முடியும் பார்த்தீங்கன்னா, நம்ம உண்டாக்கிற தேவன் மட்டும்தான் நம்மை நடத்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். இங்க சொல்லப்பட்டிருக்கு, அவர் நித்தமும் நம்மை நடத்தினார். நித்தமும் நடத்தினார். தெரியல அடுத்த நாள் என்ன பண்ண போற தெரியல. பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மலை போல இருக்கு, எப்படி கடந்து போவோம் தெரியாது. மலைத்து போய் நிற்கக்கூடிய நிலைகள் தான். பயங்கள் தடுமாற பண்ணுது, என்ன செய்ய போறோம் தெரியல, யார் உதவி தெரியாது, எப்படி கடந்து போறோம் தெரியாது. ஆனால் கடந்து வந்திருக்கிறோம், கடந்து வந்திருக்கிறோம். ஒரு நீங்க பார்த்தா எப்படி வந்தாலும் சொல்லக்கூடிய உபாகமம் 1:31 நீங்க பார்க்கலாம்.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவதைப் போல
நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும்
நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும்
நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும்
நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலேயும்
உங்கள் தேவனாகிய கர்த்தர்
உங்கள் தேவனாகிய கர்த்தர்
உங்களை சுமந்து கொண்டு வந்ததை
உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
கண்டீர்களே.
நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலே யார் சுமந்தார்? தேவன் சுமந்தார். நல்ல தகப்பனா இருந்து அவர் சுமந்ததுனால இங்க அழகா வந்து நிற்கிறோம். Praise the Lord. Hallelujah, hallelujah. அவர் நம்மளை சுமந்து வந்தபடியினாலே நம்ம என்ன பண்ணணும்? அவருக்கு துதிகளை நாம ஏறெடுக்கணும், துதிக்கணும், அதிகமா அவரை நன்றி சொல்லி பாடணும், உயர்த்தணும், மேன்மைப்படுத்தணும், கனப்படுத்தணும். இப்படி ஏராளமான காரியங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போலாம். அல்லேலூயா. அவனை தொல்லை பண்ணாதீங்க, அவனை விட்டு. இன்னொரு காரியங்களை பாருங்க. ஏசாயா 30:21.
நீங்கள் வலது புறமாய் சாயும் போது,
நீங்கள் வலதுபுறமாய் சாயும் பொழுது
இடது புறமாய் சாயும் போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை
வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உனக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை
காதுகள் கேட்கும்.
கர்த்தர் நம்மை நடத்தினார்.
ஹalleluya,
வலதுபுறம் சாயும் போது, இடதுபுறம் சாயும் போது வழி இதுவல்ல, வழி இதுதான் என்று சொல்லி நம்மை அவர் நடத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya.
கவனிச்சு பாருங்க, ஆடுகளுக்கு 20 அடி தூரம் தான் கண்ணு தெரியுது. எவ்வளவுதான்? அதுக்கு அப்புறம் இருக்கிற மலையோ பள்ளத்தாக்குகளோ தெரியவே தெரியாது. எனவேதான் வழி இதுவே என்று நம் போதகர் மூலமாக கர்த்தர் நடத்துகிறார். எனவே ஆடுகளுக்கு கிட்ட பார்வையே உண்டு, தூர பார்வை கிடையாது. எனவேதான் தூர பார்வையாகிய தரிசனங்களுடைய போதகர்களை கொண்டு இன்னைக்கு விசுவாசிகளாகிய ஆடுகளை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. தொடர்ந்து அவர் நடத்த போகிறார். அப்ப வழி இதுவே, நாம் நடக்க வேண்டிய வழி இதுவே என்று காண்பித்து நடத்தக்கூடிய நல்ல போதகர்கள் மூலமாக நமக்கு வழிகாட்டி நடத்தின தேவனை நாம் அதிகமாக துதிக்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம புதிய வருஷத்தை சந்திக்கிற நேரம் வந்துருச்சு. எழுப்பி நின்று நம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போறோம்.
Thank you, Lord. தேவனை துதிக்கலாமா? கர்த்தரை உயர்த்தி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனி
இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே.
எந்த
எந்தன் வாழ்க்கையில் இம்மானுவேலரே, எந்தன் வாழ்க்கையில் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே, புது வருடத்தின் நாட்களிலே, ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. ஹல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை.
யோர்தானும்
எழும்பி வந்த போதிலும் காத்தவர், யோர்தானும் செங்கடலும் நம் எதிரே. எழும்பி வந்த போதிலும் காத்தவர். சாப பிசாசின் சோதனை போதிலும், சாப பிசாசின் சோதனை போதிலும், இயேசு நாமத்தில் நடத்தியவர், இயேசு நாமத்தில் நடத்தியவர்.
ஆமென்.
ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. ஹல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. ஒரு தாயை போலவே இந்த மாயனவில் என்னை காக்கும் தேவனே. சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயனவில் என்னை காக்கும் தேவனே. மகத்தான கிருபையின் மேலே, மகத்தான கிருபையின் மேலே மகிமாரி ஊற்றிடுமே, மகிமாரி ஊற்றிடுமே. ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. ஹல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே. பழமையெல்லாம் ஒழிந்து போனதே. எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே. உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே. உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே. நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே. ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. ஹல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே.
சொல்லுங்க ஆமென், ஆமென்.
என்னை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே. மகத்தான கிருபையின் மேலே, மகத்தான கிருபையின் மேலே மகிமாரி ஊற்றிடுமே, மகிமாரி ஊற்றிடுமே. ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. ஹல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் ஆமென், துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை.
Happy New Year. ஒவ்வொருத்தரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஒவ்வொருத்தரும் வாழ்த்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை எல்லா நிலையிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க செய்வாராக. கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவாராக. நீங்கள் கீழாகாமல் மேலாய் இருப்பீர்களாக. நீங்கள் கையிட்டு செய்கிற உங்கள் வேலைகளில் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் சந்ததி பலுகி பெருகுவதாக. எல்லா நிலையிலும் வாழ்வீர்களாக. புதிய வருஷத்துல கர்த்தர் அளவில்லாத நன்மையை உங்களுக்கு வைத்து அந்த எல்லா நன்மையினாலும் உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. வாழ்த்திக் கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவர் வாழ்த்துங்கள். நீங்க போய் வாழ்த்துங்க. ஒருத்தர்கிட்ட போய் ஒருத்தர் வாழ்த்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து ஒவ்வொருத்தரை போய் வாழ்த்துங்க. ஆமென். God bless you, God bless you.
Happy New Year.
Happy New Year. Happy New Year, Pastor.
தம்பி மறக்கல.
Hallelujah. வாக்குத்தத்தங்களுக்குள்ளாக போகிறோம். God bless you, God bless you. Hallelujah. வாங்க, வாங்க, எல்லாம் உட்காருங்க.